தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரனை சேர்ப்பது குறித்து எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்வார் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். எம்ஜிஆரின் முப்பத்தி எட்டாவது நினைவு நாளையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், ஓபிஎஸ் டிடிவியை இணைப்பது குறித்து நான் எதுவும் கருத்து சொல்ல முடியாது என்றார். ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கடுமையாக விமர்சிக்காதது ஏன் என்பது குறித்தும் அவர் விளக்கம் அளித்த அவர், அவசியமில்லாமல் ஒருவரை ஏன் விமர்சிக்க வேண்டும் என்று வினவினார். நேற்றைய பேச்சின் மூலம் ஓபிஎஸ் தனது கருத்தை வெளிப்படுத்தி விட்டார் என்றும் அந்த கருத்துக்கு எடப்பாடி பழனிசாமி விரைவில் பதிலளிப்பார் என்றும் கூறினார். டிடிவி தினகரனை கூட்டணியில் சேர்ப்பது குறித்தும் எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்வார் என்று ஜெயக்குமார் தெரிவித்தார்.
சார், ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இருவரையும் கூட்டணியில சேர்த்துக் கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்து விட்டாரா?
இப்போது அதெல்லாம் வந்து மேல்மட்ட விஷயம். மேல்மட்ட விஷயம்னா என்ன? ஓபிஎஸ் டிடிவி வந்து அவங்க வந்து ஒரு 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 என்னென்னா ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. ஸோ அந்த நிலைப்பாடை பொறுத்தவரையில் அது ஏற்றுக்கொள்வதா இல்லையான்றதை பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்வார்.
ஆனா நேத்து வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு ஓட்டி ஒரு மீட்டிங் நடத்தினார் ஓபிஎஸ். அதுல வந்து எடப்பாடி பழனிசாமியுடன் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லைன்னு நேற்று டிக்ளேர் பண்ணியிருக்காரு.
ஆ
அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை அவர் இல்லை அவருடைய கருத்து அவர் சொல்லிட்டார். அவர் இப்போ எங்கள் கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில் உரிய நேரம் சொல்லுவார்.
இதனிடையே தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய டிடிவி தினகரன், தேசிய ஜனநாயக கூட்டணியில் தங்களுக்கு ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதாக பரவும் வதந்தியை நம்ப வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். கூட்டணியே அமையாத போது எங்களுக்கு ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதாக கூறுவது அபத்தம் என்றும் இதுபோன்ற வதந்திகளை அதிமுக தான் பரப்புகிறது என்றும் அவர் கூறினார். எந்த அணியில் இணைவது என்பது குறித்து தாங்கள்தான் முடிவெடுக்க முடியுமே தவிர வேறு யாரும் கூற முடியாது என்றும் தெரிவித்தார்.
இந்த காலகட்டத்திலே எங்கள் இயக்கத்திற்கு எது நல்லதோ அந்த முடிவை நான் எடுப்பேன். இது போல வதந்திகள், இது போல பொய் செய்திகளை எல்லாம் கண்டு அஞ்சுபவர்கள் அல்ல நாங்கள். அதே நேரத்தில் ஊடகங்கள் அந்த செய்திகளை உண்மைத்தன்மையை அறியாமல் அறிவிப்பது அது எப்படி நியாயமாக இருக்க முடியும் என்பதுதான் எங்களது கேள்வி. இன்னொன்னு, எங்க வீட்டு பிள்ளைக்கு கல்யாணம் இல்லை, எங்க கல்யாணத்தை நாங்க தான் முடிவு பண்ணணும். அதை ஊடகங்கள் நீங்கள் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. எந்த கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டியது நாங்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.